கிரகங்களை வைத்துக்கொண்டு நமக்கு என்ன நோய்கள் எந்த பகுதிகளில் வரும் என்று சொல்ல முடியும். ஒவ்வொரு கிரகத்துக்கு என்று சில நோய்கள் இருக்கின்றன. அதில் சிலவற்றை பார்க்கலாம். அடுத்த பதிவுகளில் இந்த நோய் எதனால் வந்தது, ஏன் இந்த பிறவியில் வந்தது என்று பார்க்கலாம். இந்த பதிவில் ஒவ்வொரு கிரகத்தோடு சம்பந்தப்படுகின்ற நோய்களை பார்க்க போகின்றோம். முதலாவதாக சூரியன், கண் பார்வை கோளாறு, தலைவலி, எலும்பில் கோளாறு, இதயம். சந்திரன், கர்ப்பப்பை, தோல்வியாதிகள், காசநோய், மனநலம் குன்றுதல், அனீமியா, இரத்தமே இல்லாமல் உடம்பு வெளுத்து போகுதல், அது சோகை என்றும் சொல்வார்கள். அடுத்து செவ்வாய், இரத்தத்தில் குறைபாடு, நெருப்பு காயங்கள், கொப்புளங்கள், பிளட் ப்ரெஷர். அடுத்தது புதன், நரம்பு, மூளை, லூக்கோடெர்மா, அதாவது நிறமி குறைபாடு என்று சொல்வோம். லூக்கோடெர்மான்றது நிறமி குறைபாடு என்று சொல்வார்கள். அதாவது சில பேருக்கு உடம்புல வெள்ளை வெள்ளையாக புள்ளிகள் இருக்கும், குஷ்டம் இல்லை. இது வந்து இந்த வியாதி வந்து வேறு, குஷ்டம் இல்லை. நிறமிகள் கலர் மாறுபடுதல் என்று சொல்கிறது, அதைத்தான் லூக்கோடெர்மா என்று சொல்வார்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எந்த நேரம் வேர்த்தபடி இருக்கும், அடிக்கடி வேர்க்கும், உள்ளங்கை வேர்க்கும், உள்ளங்கால் வேர்க்கும், இந்த மாதிரி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி அடிக்கடி உடம்புல வேர்க்கிறது. காது கேட்காமல் இருத்தல், ஆண்மை குறைவு. புதன் இல்லாமல் ஆண்மை குறைவு வராது. புதன் இதற்கு மிக முக்கியம், ஏனென்றால் இது ஒரு அலி கிரகம். அடுத்த கிரகம் குரு, மஞ்சள் காமாலை, ஈரல், அதாவது ஈரல் கெட்டால் தான் மஞ்சள் காமாலை வரும். அனீமியா, தூக்கத்தில் நடக்கின்ற வியாதி, தூக்கத்தில் உலர்கின்ற வியாதி, இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா இதுக்குள்ள வரும். பித்தப்பை, ஒரு நோய் குருவால் வருகிறது என்று சொன்னால் குருவினுடைய ஆதிபத்தியம் எங்கெல்லாம் இருக்கிறது என்று தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது உடம்பில் குருவினுடைய ஆதிபத்தியங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பித்தப்பை அவரின் ஆதிக்கத்தில் வருகிறது, ஈரல் அவரின் ஆதிக்கத்தில் வருகிறது, வயிறு அவரின் ஆதிக்கத்தில் வருகிறது. அப்போ அவரால் ஏதாவது வியாதி வருகிறது என்று சொன்னால் வயிற்றிலேயோ பித்தப்பையிலேயோ கல்லீரல்லையோ வரும் என்று பொருள். இதே போன்றே மற்ற ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவங்களையும் தெளிவாக பார்த்து கொள்ள வேண்டும். சுக்கிரன் நீரிழிவு, பால்வினை நோய், பித்தப்பையில் கல். லக்கினம், ராசி, ஏழாம் இடம், இந்த மூன்றுமே ராகுவினால், சனியினால், கேதுவினால் பாதிக்கப்பட்டால் தற்காலிகமாக செக்ஸுவலில் ஈடுபாடு குறை குறைகிற தன்மை இருக்கும், ஆண்மை குறைவு. ஏனெனில் இதற்கு சிறிய விளக்கம் என்று பார்க்கலாம். ஏழாம் வீடு என்பது செக்ஸ் ஹெப்ஸை குறிக்கும். செக்ஸில் ஈடுபடக்கூடிய முறைகள் அந்த ஹெப்ஸை குறிக்கும். எட்டாம் வீடு என்பது அந்த உறுப்புகளின் அளவீடுகள் குறிக்கும். நீங்கள் நட்சத்திர பொருத்தம் பார்க்கும்போது யோனி பொருத்தம் பார்ப்பீர்கள் இல்லையா? நீங்கள் யோனி பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை, எட்டாம் வீட்டை பார்த்தால் போதும். தற்காலிகமாக செக்ஸில் ஈடுபாடு குறைதல் இது எப்போ வரும் என்றால் லக்கினம், ராசி, ஏழாம் வீடு இவற்றிலே ராகு, சனி மற்றும் கேது இருந்தால் வரும். எந்த வீடாக இருந்தாலும் அங்கு குரு வரும்போது அந்த வீட்டின் செயலை செய்வார். எந்த வீடாக இருந்தாலும் எந்த காம்பினேஷன், அதாவது எந்த சேர்க்கையாக இருந்தாலும் அதற்குரிய பலனை குரு அந்த வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக செய்வார். எந்த வீடாக இருந்தாலும் எந்த காம்பினேஷனாக இருந்தாலும் அதற்குரிய பலனை குரு அந்த வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக செய்வார். நாம் பார்க்கக்கூடிய காலத்தில் அந்த இடத்தில் அந்த காம்பினேஷனில் குரு இருந்தால் தற்காலிகமாக செக்ஸில் ஈடுபாடு குறைவாக இருக்கும் என்று சொல்லலாம். குரு அந்த இடத்தை விட்டு வெளியே போய்விட்டால் சரியாகிவிடும் என்று சொல்லலாம். பௌர்ணமியை ஒட்டியும் அமாவாசை ஒட்டியும் கூடுதலான பிறப்புகள் நிகழ்வதை பார்த்திருப்பீர்கள். இதற்கு காரணம் இருக்கிறது. அதாவது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை பார்க்க வேண்டும். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் நூற்றி ஐம்பதுக்கு மேலே போனாலும், அதாவது பஞ்சமி திதிக்கு மேலே நூற்றி ஐம்பது டிகிரிக்கு மேலே போனாலும் ஐம்பது டிகிரிக்கு கீழே வந்தாலும் நமது உடலில் இரத்த அளவுகளில் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அல்லது இரத்த ஓட்டத்தில் குறைபாடு இருக்கும், ஏதோ ஒரு வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் வரக்கூடிய வியாதிகள், யானைக்கால் நோய் இருக்கிறவர்களுக்கு இந்த குறைபாடுகள் இருக்கக்கூடிய காலத்தில் தான் அது வந்து ஏற்படும். இதில் சுக்கிரனும் புதனும் மற்றும் சனியும் சம்பந்தப்பட்டால் யானைக்கால் நோய் கண்டிப்பாக வரும். யானைக்கால் நோய் வரணும் என்றால் நரம்பு கெட்டு போகணும், நிணநீர் ஓட்டம் கெட்டு போகணும், டிஷ்யூ எல்லாம் கெட்டு போகணும். அப்போ இதனுடைய காரக கிரகங்கள் யார் யார் என்றால் புதன், சுக்கிரன், சனி. இந்த மூன்றும் பாதிக்கப்பட்டால்தான் இந்த நோய் வரும். இவங்க ஜாதகத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் ஐம்பது டிகிரிக்கு குறைவாக இருக்க வேண்டும் அல்லது நூற்றி ஐம்பது டிகிரிக்கு மேலாக இருக்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இரத்தத்தில் மாற்றம் ஏற்பட்டு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். லக்னத்துக்கு பன்னிரெண்டில் புதன், சுக்கிரன், சனி காம்பினேஷன் இருந்தால் கால்களில் வரும். அந்த வீக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானைக்கால் வீக்கம் கால்களில் வரும்.
எட்டில் இருந்தால் அந்த பாலியல் உறுப்புகளில் வரும். சில பேருக்கு நடக்க முடியாமல் கூட இருக்கும். மூன்றில் வந்தால் தொண்டையில் கழலை போல வீங்கி இருக்கும். கழல நோய் என்று சொல்வார்கள், கேட்டிருப்பீர்கள் இல்லையா? அதுவும் ஒரு வகையான யானைக்கால் நோய் தான். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மேலே குறிப்பிட்ட அந்த டிகிரிக்குள்ள அந்த டிகிரிக்கு மேலே இருந்தால்தான் வரும், இல்லை என்றால் வராது. இந்த காம்பினேஷனை குரு பார்த்தால், வைத்தியம் பார்த்தால் சரியாக போகும் என்று சொல்லலாம். குரு பார்க்கவில்லை என்றால் சரியாக வராது. அதாவது வைத்தியம் பார்த்தாலும் அது குணமாகாது. அடுத்து ராசிகளில் நெருப்பு ராசிகள், நீர் ராசிகள், நில ராசிகள் மற்றும் காற்று ராசிகள் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும். இந்த ராசிகளின் கூட கொஞ்சம் கொஞ்சம் தன்மைகள் இருக்கும். உதாரணமாக மேசம் என்றால் நெருப்பு ராசி, இது ஹை வெரி ஆக்டிவாக இருக்கும். அதாவது எந்த நேரமும் பலமாக இருக்கும். அவங்க உடல் நலத்தில் எப்பவும் பவர் இருக்கும் என்று சொல்லலாம், பலம் இருக்கும் என்று சொல்லலாம். இந்த மாதிரி குறிப்புகள் சிலவற்றை பார்ப்போம். ஏனென்றால் நோயை தீர்மானிக்கும் போது ராசிகளின் தன்மையை தெரிந்தால்தான் உடனே நோய் தீருமா அல்லது நோய் உடனே தீராதா என்று சொல்லலாம். மேசம் ரொம்ப சுறுசுறுப்பு, நல்ல பசி, அதாவது பசி நிறைய எடுக்கும். இவங்களுக்கு பசி நிறைய எடுக்குது என்றால் உடம்பிற்கு உள்ளேயும், அதாவது உடம்பிற்கு உள்ளேயும் சரி வெளியேயும் சரி நிறைய சூடு இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இவங்க உடம்புல ஜாஸ்தியாக இருக்கும். அதே சமயத்தில் இவங்களுக்கு கோபமும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸ்திர ராசி சாதாரணமாக எல்லாம் ஒரே அளவில் இருக்கும் என்று சொல்லலாம் இந்த ராசிக்கு. நீர் ராசி, இவர்கள் பொதுவாக கோழைகளாக இருப்பார்கள். சிறிய வியாதி வந்தால் கூட பெருசாக நினைத்து அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. இவங்க தங்க உடல் நலத்தை பற்றி எப்பவும் கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அடுத்தது காற்று ராசிகள். இவர்களுக்கு நல்ல உடல் வளம் இல்லை, ரெசிஸ்டன்ஸ் பவர் எல்லாம் குறைவாக இருக்கும். மென்டல் சஃபரிங் இவர்களுக்கு ஜாஸ்தி, அதாவது மனதளவில் இவர்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். தாம்பத்தியத்தில் ஈடுபாடு அதிகம், அதனால் இவர்களுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படும். பொதுவாக காற்று ராசிகள் எனும்போது இது எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி கடகம். நுரையீரல் பாதிப்பு, வீரிய சக்தி இருக்காது. ஏனென்றால் இங்கதான் செவ்வாய் நீசமாகின்றார். பழகிய ஒருவர் வைத்தியர்.
கல்யாணமாகி நான்கு நாளில் மனைவி ஓடி போகின்ற அவரின் ஜாதகத்தில் கடகத்தில் செவ்வாய் மட்டுமல்ல கூட ராகுவும் இருக்கின்றார். அப்படி என்றால் மிகவும் ஆபத்தான ஒரு நிலை என்று அர்த்தம். பார்த்த உடனே அதை தெரிஞ்சு கொள்ளலாம். அதனால் கடகத்தில் செவ்வாய் இருந்தாலே தற்காலிகமாக தாம்பத்தியத்தில் விருப்பம் இல்லாமல் வர வாய்ப்புகள் இருக்கிறது. நீச்ச கிரகம் இருப்பதனால் கடகத்தில் செவ்வாய் இருக்கிற எல்லா ஜாதகத்திலும் உள்ள செவ்வாயால் இப்படி வர வாய்ப்பில்லை. நீச்ச கிரகமாக இருப்பதனால் கடகத்தில் செவ்வாய் இருக்கிற எல்லா ஜாதகத்திலும் இருக்கின்ற செவ்வாய் இப்படி வர வாய்ப்பில்லை. வேறு சில கிரக சேர்க்கை காரணங்களால் அப்படி உள்ள சில ஜாதகங்களுக்கு அந்த செவ்வாய்க்கு பவர் வந்துடலாம். ஆனால் இங்கு செவ்வாய் ராகு சேர்க்கை, அதனால் செவ்வாய் மிகவும் பலவீனமாகின்றார். அதனால் அந்த நிலை. அதே நேரத்தில் கடகத்தில் செவ்வாய் இருந்தால் உடம்புல கூட உடம்பு சார்ந்த சக்தி இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் சந்திரன் என்றாலே மென்மை. அந்த மென்மை இருக்கிற இடத்துல ஆண்மை இல்லை, வலிமை இல்லை என்று சொல்லலாம். அடுத்த ராசி சிம்மம். நல்ல உடல் நலம். பொதுவாக நெருப்பு ராசிகள் எல்லாவற்றுக்குமே, அதாவது மேசம், சிம்மம் மற்றும் தனுசு, இந்த மூன்று நெருப்பு ராசிகள் ஆரோக்கியமான நல்ல உடம்பு இருக்கும் என்று சொல்லலாம். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.